அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஹோரையில் சூட்சமமான இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், பணம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூட்சமமான மந்திரங்கள் என்ன, அதை எப்படி சொல்ல வேண்டும், இந்த வெள்ளிக்கிழமை எந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பானது, என்னென்ன வழிபாடுகள் நாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை அப்படின்னு நாம் சொல்லலாம். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை பொதுவாக மகாலட்சுமி தேவியை நாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளோடு சேர்த்து என்ன விசேஷங்கள் வந்தாலும் அது ரொம்பவே அதி அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நாளில் வெள்ளிக்கிழமையில் மதியம் இரண்டு மணி ஒரு நிமிடங்களுக்கு சஷ்டி திதியும் நம்மளுக்கு ஆரம்பிக்குது. மாலை வந்து பார்த்தீங்கன்னா நான்கு முப்பது மணி முதல் கிருத்திகை நட்சத்திரமும் ஆரம்பிக்குது. சஷ்டியும் சரி கிருத்திகையும் சரி முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். இந்த நாள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடியது மிக மிக சிறப்பான நாள். மாலை நேரத்தில் வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமானினுடைய வழிபாடும் இதில் சேர்த்தே செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா நம்மளுக்கு சஷ்டி திதியும் வந்துடுது, கிருத்திகை நட்சத்திரமும் வருது வந்துடுது. இதில் சுக்கிரஹோரை நேரமாக இருக்கக்கூடிய இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது மிக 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 விசேஷம். நான் ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டை மட்டும், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய வழிபாட்டை செய்து சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். படிப்படியாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள், வறுமைகள் நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கண்டிப்பாக இது அனுபவ உண்மைங்க. நிச்சயம் எல்லாரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் இதை செஞ்சு பாருங்க. இரவில் நேரத்தில் வரக்கூடிய, அதாவது வெள்ளிக்கிழமை மூன்று நேரம் நம்மளுக்கு சுக்கிரஹோரை நேரம் வரும். நம்மளுக்கு அதிகாலையில் வரக்கூடிய ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. ஆனால் இந்த வார வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுக்கு சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய காரணத்தினால சுக்கிரஹோரையில் நாம் இந்த வழிபாட்டை செய்வது ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு இரண்டு மடங்கு அதிகப்படியான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் எல்லாருமே கட்டாயம் நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். என்ன செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தேவிக்கு தாமரை பூ கிடைத்தா வச்சுக்கோங்க, மறிக்கொழுந்து வைக்கலாம், மல்லிகை பூ வைக்கலாம். இப்படி மகாலட்சுமிக்கு உகந்த இந்த மூன்று பூக்களில் நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கோங்க.
நம்மளுக்கு சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் வரக்கூடிய காரணத்தினால முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி பூக்கள், இப்படி சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை முருகப்பெருமானுக்கு நம்மளை சாற்றி வழிபாடு செய்வது இன்னமுமே கூடுதல் பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, தீபம் நீங்கள் எப்பவுமே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால காமாட்சி தீபம், குத்து விளக்கு தீபம், எந்த தீபம் வேணாலும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஆனால் அன்றைய நாளில் மாலை நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது ஒரு ஆறு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. பூஜைக்குண்டான தட்டில் மேலே அந்த அகல் விளக்கை வச்சுக்கோங்க. அதில் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த ஆறு தீபத்தை ஆறுமுக பெருமானுக்காக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் சட்கோண தீபம், நம்ம சட்கோணம் வரைந்து அதில் தீபம் வச்சாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் ஆறு தீபங்கள் ஏற்றினாலும் சரி ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளன்போடு மனமுருகி மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் ஒரு சேர பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்யுங்கள், இல்லைன்னா பாராயணம் பண்ணுங்கள். எது உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கோ அதை செஞ்சுக்கோங்க. ஓம் க்ரீம் சுபக்ஷம் தினம் தினம் வஷி வஷி அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், வேல்மாறல், உங்களுக்கு எது தெரியுதோ அதை முருகப்பெருமானை நினைத்து பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்படி நாளைய தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த எளிய வழிபாட்டை சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யும் பொழுது நிச்சயம் நீங்கள் என்ன நினைத்து இந்த வழிபாட்டை செய்கிறீர்களோ அது கண்டிப்பாக உடனடியாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக யாருமே தவற விட்டுறாதீங்க. ஏன்னா மிக மிக சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை, கிழமை வெள்ளிக்கிழமை, திதி சஷ்டி, நட்சத்திரம் கிருத்திகை, இது மூன்றும் ஒன்று சேர்ந்து வருவது ரொம்பவே அரிதான விஷயம். கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி அரிதாக வரக்கூடிய சேர்க்கை நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். சாதாரண நாளில் நம்ம பிரார்த்தனை செய்கிறதற்கும் இது மாதிரி அரிதான சேர்க்கை வரக்கூடிய நாளில் நம்ம பிரார்த்தனை செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. கண்டிப்பாக நம்பிக்கையோட மகாலட்சுமி தேவியாரையும் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளவுதான் வறுமையில் இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் நம்மளுக்கு இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு வெள்ளிக்கிழமையாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது.
அதனால் பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டின் நிலை வாசல்ல குல தெய்வம் வாசம் செய்கிறாங்க. நான் எப்போதும் சொல்கிறது தான், இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நிலைவாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் அதற்கு வந்து பூக்களை வைங்க. நீங்கள் தீபம் ஏற்றுவது ஏற்றாதது அது உங்களுடைய விருப்பம். ஆனால் குலதெய்வத்துக்கு நாம் இந்த ஒரு மரியாதையை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த நிலைவாசல்ல நம்முடைய குலதெய்வம் வாசம் செய்கிறாங்க. அப்போ நம்ம நிலைவாசலை வந்து ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நம்ம வச்சுருந்தோம். ஒரு சின்ன டேமேஜ் கூட இருக்கக்கூடாது. அது இருந்தது அப்படின்னா உடனே அதை சரி பண்ணிடுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு தரித்திர நிலைகளை ஏற்படுத்தக்கூடும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்று நிறைய பேர் சொல்கிறாங்க, அம்மா வெள்ளிக்கிழமை நாங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணலாமா அப்படின்னு. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, வெள்ளிக்கிழமை நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்குது, வியாழக்கிழமையே சுத்தம் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வெள்ளிக்கிழமை நம்ம வீடு சுத்தம் பண்ணணும்னா நம்ம வீட்டில் இருக்கிற சாமியெல்லாம் வெளியில் போயிடும், மகாலட்சுமியெல்லாம் வெளியே, அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் வீட்டை ரொம்ப அழுக்கோடையும் சுத்தமில்லாமல் வச்சுருக்கிறதை விட அதை சுத்தப்படுத்தி நாம் மறுபடியும் சாமி தான் கும்பிட போகிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி தேவி வந்து விடுவாள். அதனால் வேலைக்கு போகிற பெண்கள் எங்களுக்கு வெள்ளிக்கிழமை காலையில் இதை முடிச்சுட்டு அப்படியே கும்பிட்றதான் பரவாயில்ல, முதல் நாளும் வேலை செஞ்சு மறுநாளும் நாம் எந்திரிச்சு செய்யும்போது அது எங்களுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் அவங்கவங்களினுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு வழிபாடுகளை நம்ம நம்ம வசதிக்கு ஏற்ப கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம செஞ்சுக்கலாம். நான் வெள்ளிக்கிழமை வீடே வலிக்க மாட்டேங்க, எனக்கு அதெல்லாம் வீடு துடைக்கிற பழக்கமே கிடையாது, எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் வீடெல்லாம் துடைக்க விட மாட்டாங்க அப்படிங்கிறவங்க, உங்களுக்கு நம்பிக்கை அந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுங்கிறவங்க நீங்கள் வியாழக்கிழமையே சுத்தம் பண்ணிக்கோங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை சுத்தம் பண்ணுவது நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறதற்காக நான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக சுத்தம் பண்ணலாம், அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.